ஹாய் மக்களே, இன்றைக்கி கலவைக் கீரை பொரியல் தாங்க செய்ய போகிறோம். இன்றைக்கி என்னென்ன கீரை எடுத்திருக்கேன்னு பார்க்கலாங்க. கரிசலாங்கண்ணி, மூக்கிரட்டாங்கீரை, கோவைக்கீரை, தண்டங்கீரை, குப்பைக்கீரை, கணவாழைக்கீரை, தொய்யக்கீரைங்க. இது எல்லா கீரையும் சேர்த்து தாங்க இன்றைக்கி பொரியல் செய்ய போகிறோம். இதை க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், கீரையை நல்லா கழுவி கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், கடுகு உளுந்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய், தேங்காய், உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் வடைச்சட்டி வச்சுருக்குங்க, சூடாயிருச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா வெடிக்கணுங்க. இப்போ காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. கீரையை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இதுக்கு தண்ணியெல்லாம் தேவையில்லைங்க, அதிலே தண்ணி இருக்கும் கீரையிலேயே.
இந்த கீரையை பருப்பு போட்டு கூட்டு வைக்கலாம், கடையிலும் செய்யலாங்க. இந்த எல்லா கீரையும் கலந்ததுனால வேறு எல்லா சத்துமே உடம்புக்கு கிடைக்குங்க. கீரை கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. அப்படியே பாருங்கள், கீரையிலேருந்து தண்ணி எவ்வளோ தண்ணி வருதுங்க. நல்லா வதங்கட்டுங்க கீரை. அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா தண்ணியெல்லாம் வற்றி கீரை வெந்துருச்சுங்க. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா அந்த சூட்லேயே கிண்டி விடுங்க கீரை தேங்காய் போட்டதுக்கப்புறம். அவ்வளோதாங்க, கலவைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் மக்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.